தத்துவ மேதை டாக்டர் ராதாகிருஷ்ணன், தலைகணமில்லா அடக்கத்தின் நாயகன், ஆசிரியர் குலம் விளக்கிய அகல் விளக்கு, தேசிய நீரோட்டத்தை தெளிவித்த மாமேதை, மக்கள் தலைவர் பதவியேற்று அதற்கொரு மரியாதையை வரச் செய்த டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய வரலாறு மிகவும் பெருமை வாய்ந்தது. மாணவர்களும் மற்றவர்களும் ஏன் ஆசிரியர்களும் கூட அவரது வரலாற்றை அறிவது மிகவும் பயன் தருவது. எனவே முழுவதையும் கேட்கவும் உணரவும். சித்தூர் மாவட்டத்தில் சர்வபள்ளி என்னும் சின்னஞ்சிறிய கிராமத்தில் வைணவ தெலுங்கு குடும்பம் ஒன்றிருந்தது. அதில் இவர் எளிய வாழ்க்கை வாழ்ந்த வீராசாமி என்னும் புரோகிதருக்கு 6 குழந்தைகளில் இரண்டாவதாக பிறந்தார் தத்துவமேதை டாக்டர் ராதாகிருஷ்ணன். இவரது பிறந்த நாள் ஆசிரியர் நாளாக நாம் இன்று கொண்டாடி வருகிறோம். செப்டம்பர் திங்கள் 5ஆம் நாள் அவர் பிறந்த நாளை அப்படி கொண்டாடுவதிலேயே அவருக்கு பெருமை இருந்தது, இருக்கிறது. இவரது பிறந்த ஆண்டு 1882 செப்டம்பர் 5ஆம் தேதி. பிறந்தது முதல் உடல் உறுதி பெற்றவராக இல்லை, ஒல்லியான உடல் வாகு கொண்டவராக விளங்கினார். மற்ற குழந்தைகளிடம் இருந்த விளையாட்டு வேடிக்கை அவரிடம் குழந்தை பருவத்திலேயே இல்லை. புத்தகங்களோடு கூச்ச சுபாவத்தோடு ஒதுங்கி இருந்து பழக கற்றுக்கொண்டதால் தானோ என்னவோ பிற்காலத்தில் பெரிய அறிவாளராக ஆக முடிந்தது. இவரது கல்வி நோக்கங்கள் மிகவும் உயர்ந்தவையே. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கிறித்துவ மிஷினரிகள் நடத்திய கட்டுப்பாடான கல்வியை கற்றார். அதனால் மேற்கத்திய கலாச்சார பண்பாடுகளை அறிந்தார். தந்தை வீராசாமி வடமொழி வல்லுநர். ராதாகிருஷ்ணனுக்கு வடமொழியிலும் வாய்ப்பு கிடைத்தது. வேதங்களையும் சாஸ்திரங்களையும் ஆழ்ந்து கற்று ஆழ்ந்து சிந்தித்தார். ஆங்கில புலமையும் அவரிடம் பரந்து விரைந்து நிறைந்து வளர்ந்தது. திருத்தணி என்றதும் முருகப்பெருமான் தான் நினைவுக்கு அனைவருக்கும் வருவார். ஆனால் பக்தர்களோ எண்ணில் கண்ணில் ஆனந்த கண்ணீரே பெருகும். அத்தகைய புனித தலமாக விளங்கும் திருத்தணியில் பள்ளி படிப்பை முடிக்கும் பாக்கியம் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கிடைத்தது. திருத்தணிக்கும் அவரை அறிவியல் பழக்கிய பெருமை கிடைத்தது. பின்னர் வேலூர் சென்று உர்கிஸ் கல்லூரியில் FA என்னும் படிப்பில் சேர்ந்து முதல் மாணவராக படித்து கொண்டிருந்தார்.
பாதிரியார்களுடன் நெருங்கி பழகினார். அவர்களுடைய மதப்பற்றும் உழைப்பும் அவரை பெரிதும் கவர்ந்தன. அவர் கற்காதது எதுவுமில்லை. பைபிளையும் அவர் கற்று மறந்தார் இல்லை. அதிலும் அவர் ஆழ்ந்த புலமை பெற்றார். ராதாகிருஷ்ணன் சென்னை கிறிஸ்துவக் கல்லூரியில் சேர்ந்து BA பட்டதாரியானார். தத்துவ பாடம் அவரை தத்தெடுத்து கொண்டது. MAவில் தத்துவத்தை படித்து தர்க்க வேந்தராகவும் ஆனார். MAவில் அவர் எடுத்துக்கொண்ட சிறப்பு படிப்பு வேதாந்த நீதிமுறை ஆகும். AG hack என்னும் தத்துவ பேராசிரியர் இவர் எழுதிய ஆராய்ச்சி கட்டுரையை அகம் திறந்து பாராட்டினார். கல்லூரியில் படித்த காலத்திலேயே கல்விக்கும் பணம் சேர்க்க தனி வகுப்புகள் நடத்தும் பழக்கம் அவரிடம் வளர்ந்தது. ஆசிரியர் தொழிலுக்கு அதுவே ஆணிவேராகவும் அமைந்தது. இவர் சிறந்து விளங்கி பேராசிரியர் பணிகளை மேற்கொண்டார். MA படித்து முடித்ததும் 1908 சென்னை மாநிலக் கல்லூரியில் தர்க்க துணை பேராசிரியர் ஆனார். 1917 வரை அந்த பணிக்கு பெருமை சேர்த்து பேராசிரியராக விளங்கினார் ராதாகிருஷ்ணன் அவர்கள். 1893 சிக்காகோ அனைத்து மத அவையில் சகோதர சகோதரிகளே என அழைத்து உலக கவனத்தை தன்பால் திருப்பிய பெருமை இவரையே சேரும். விவேகானந்தருடைய தாக்கம் இவரிடம் உண்டாயிற்று. அவரது அறிவுத்திறன், அழகுற வாதிடும் தர்க்க முறை உலகின் பலரை கவர்ந்தன. மாநிலம், நாடுகள், உலகம் என்ற அளவிலும் அவரது அறிவு விரிந்து விளக்கமாக விளங்குகிறது. பலரும் அவரை தேடி வரும் அளவிற்கு அறிஞரானார். ஆந்திராவில் உள்ள ராஜமகேந்திரம் என்னும் அங்குள்ள கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். அப்போது மைசூர் திவானாயிருந்த மைசூரையே சொர்க்க பூமியாக மாற்றிக் கொண்டிருந்த சர் எம். விசுவேசுவரையர் ராதாகிருஷ்ணனின் அறிவாற்றல் அறிந்து தம் மாநிலத்திற்கு பயன்படுத்த விரும்பினார். கற்றாரை கற்றாரே காமுறுவர் அன்றோ. மைசூர் மகாராஜா கல்லூரி பேராசிரியராக சில ஆண்டுகள் பணியாற்றினார். பின்னர் மைசூர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பதவி கிடைத்தது. உலக நாடுகள் அவரை போட்டி போட்டுக்கொண்டு அழைத்தன. கல்கத்தா பல்கலைக்கழகம் ராதாகிருஷ்ணன் அவர்களை அழைத்தது. மாணவர்கள் கண்ணீர் மல்க அவரை அனுப்பி வைத்தனர். 1931 ஆந்திர பல்கலைக்கழகம் அவரை துணைவேந்தராக பெரும்பேறு பெற்றது. 1939 காசி சர்வகலாசாலை துணைவேந்தரானார்.
பரோடாவில் இந்திய பண்பாடு நாகரிக கழக தலைவர் பதவியும் அவரை தேடி வந்தது. இவர் அறிவின் விளக்காக விளங்கினார். ராதாகிருஷ்ணன் சமூக சீர்திருத்தங்களில் அக்கறை கொண்டவர். விடுதிகளில் ஜாதி மத பேதங்களை ஒழித்தார். அனைவருக்கும் ஒரே சமையலறை, சாப்பாட்டு அறைகளுக்கு ஏற்பாடுகள் செய்தவர் என்றால் அது ராதாகிருஷ்ணன் அவர்களையே சாரும். இவரது சமரச கோட்பாட்டுக்கு இது ஒன்றே போதுமானது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் இவரை அழைத்தது. அங்கு தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தி இருக்கிறார். ஜெனீவாவில் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியிருக்கிறார். ஆப்பிரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று தன் அறிவாற்றலும் இந்தியாவின் பெருமையையும் விளக்கமுறச் செய்த விளக்காக விளங்கியவர் ராதாகிருஷ்ணன் என்பது பெருமைக்குரிய செய்தி. இவரது பங்கு நாட்டின் விடுதலைக்கும் உண்டு. ராதாகிருஷ்ணனுடைய பணி கல்வி பணியுடன் நின்று தோக்கவில்லை. அரசியல் பணியிலும் அவர் பங்கேற்றார். இந்திய விடுதலையின் நாட்டம் கொண்டிருந்தார். பல அரசியல் தலைவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார். விடுதலை பெற்ற இந்தியாவின் இரகசிய தூதராக நியமிக்கப்பட்டார். பின்னர் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு 10 ஆண்டுகள் அப்பணியை சிறப்பாக செய்து முடித்தார். அதனால் 1962ஆம் ஆண்டு மே திங்கள் 12ஆம் நாள் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் என்னும் முதல் குடிமகன் பதவியை பெற்றார் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இந்தியாவின் குடியரசுத் தலைவரான பெருமையும் உண்டு இவருக்கு. இந்திய பெருமை மிக்க தலைவரானார் ராதாகிருஷ்ணன். இந்திய பெருமையையும் இந்து மதத்தில் இருந்த இடரில்லா இனிய கொள்கைகளையும் விளக்கி உலகறியச் செய்தார். அந்த விதத்தின் இவர் இன்னொரு விவேகானந்தராகவே விளங்கியிருக்கிறார். இருந்தும் அனைத்து மதங்களையும் மதிக்கும் பண்பு இவரிடம் இருந்தது. நடுநிலையுடன் கொள்கைகளையும் நாடும் பண்பும் அதே நேரத்தில் தம் மனத்தில் பட்ட கருத்தை தயக்கமின்றி கூறும் துணிவும் அவரிடம் குடிகொண்டிருந்தன. புத்தருடைய அருளுரைகள் அடங்கிய தம்மபதத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து விளக்கம் தந்தது அவரது சமரச சன்மார்க்க நெறியை நமக்கு அறிவுறுத்துவதாக அமைகிறது. இந்தியாவிற்கான உயர் பரிசு இந்த உயர்ந்த மனிதருக்கு கிடைத்தது. 1975ஆம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஓர் இனிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதுவரை கிறிஸ்தவர்களை தவிர மற்றவர்களுக்கு அளிக்கப்படாத உயர்ந்த பரிசை இவர்களுக்கு அளித்தது. இங்கிலாந்தில் இருந்து இயங்கிய டெம்பிளேஷன் ஃபவுண்டேஷன் என்னும் அமைப்பு மத வளர்ச்சி உலக உயர்வுக்கு அளிக்கும் பரிசு 8 லட்சத்தை அளித்தது. இது உலக வியப்பில் ஆழ்த்திய நிகழ்வன்றோ?
இவரது மறைவும் நிறைவும் அனைவரையும் ஆழ்த்துகிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியராக பணியை தொடங்கி அகிலமெங்கும் அறிவாளராய் உலா வந்தார். இந்தியாவின் உயர்ந்த குடிமகனான குடியரசுத் தலைவர் பதவியையும் பெற்றார். திருவள்ளுவர் கூறும் யாதானும் நாடாமல் ஊராமல் என்ன ஒருவன் சார்ந்துணரையும் கல்லாதவாறு என்னும் திருக்குறளுக்கு காட்டாக விளங்கினார். 36 புத்தகங்களுக்கு மேல் எழுதி தன் முத்திரையை பதித்துள்ளார். இவர் இதுவரை 36 புத்தகங்களை எழுதி மிகப்பெரிய பெயர் பெற்றுள்ளது மற்றொரு சிறப்பு. இத்தகைய நிறைவு வாழ்வு வாழ்ந்த மேதையை 16/4/1975 காலன் வந்து தனக்கு ஆலோசனைகள் கூற அழைத்துச் சென்று விட்டது. இவர் ஆசிரிய தினமான செப்டம்பர் 5ஆம் நாள் பள்ளிகளெங்கும் மீண்டும் மீண்டும் மாணவர்களும் ஆசிரியர்களாலும் பெருமைப்படுத்தப்படுகிறார். வாழ்க புகழ் ராதாகிருஷ்ணரே, திருத்தணி தந்த தெய்வ மனிதரே, இந்திய பெருமையை இடைவிடாது பறைசாற்றிய தத்துவ முரசே, புத்தக எண்ணெயாலும் சொற்பொழிவு திரியாலும் அறிவு விளக்கு ஏற்றிய ஆன்மீக ஆண்மகனே, குடியரசுத் தலைவராய் விளங்கியும் படிப்பறிவை மறக்காத பண்பாளரே, ஆசிரிய நட்சத்திரங்களுக்கிடையில் ஒரு பேசரிய வான முழு நிலவே, ஆசிரிய ஏணிகளும் ஞானியே, பேசரிய உன் புகழை நானும் ஆசிரியன் என்பதால் தேசரிய பாடி வைத்தேன் பார். டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவரை பற்றி கூறியதே எனக்கு மிகுந்த பெருமை. நானும் ஓர் ஆசிரியர் என்பதில் பெருமை கொள்வோம். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி.
Knowledge lumine அறிவொளி வியூவர்ஸ், இன்றைய பதிவில் நாம் ஆசிரியர் தின நாயகன் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பற்றி பிறந்தோம். அவரது பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் நாளை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகிறோம். இன்று இந்தியா மறக்கலாம், ஆனால் தமிழர்கள் மறந்திருக்கக்கூடாது. மறந்த ஒரு நாயகன், செக்கிழுத்த செம்மல், பல கோடி ரூபாய் சொத்து மதிப்புகள் இருந்தும் நாட்டு மக்களுக்காக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு பல வருடம் சிறையில் சென்ற மாமனிதர் வ.உ. சிதம்பரனாரின் பிறந்த தினமும் இன்று செப்டம்பர் 5ஆம் நாள் என்பதை நாம் மறந்திருக்கக்கூடாது, மறக்கவும் கூடாது. அவரை பற்றி தெரிந்து கொள்வது அனைவரின் அவசியமான ஒன்றாகும். இந்த பதிவிலேயே பதிவிட்டுள்ளோம். நாலேஜ் லூமின் அறிவொளியில் காண தவறாதீர்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்கிற்கு சென்று முழு வீடியோவையும் காணுங்கள். வஉசியின் வாழ்க்கை சரித்திரம், இரத்த சரித்திரம் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து மென்மேலும் பலவிதமான சுவாரஸ்யங்களை தெரிந்து கொள்வதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாலேஜ் லூமின் அறிவொளியில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.